அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக அரசு, வேலூர் மாவட்ட நிர்வாகம், பொது நூலகத்துறை மற்றும் பப்பாசி அனைவரும் இணைந்து நடத்தும் மூன்றாவது மாபெரும் புத்தக திருவிழா கடந்த 22ஆம் தேதி முதல் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய விழாவிற்கு தலைமையுரை ஆற்ற வந்துள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவில் வாழ்த்துரை நல்க வருகை புரிந்துள்ள மதிப்புக்குரிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், சட்டமன்ற உறுப்பினர் வேலூர் அவர்களையும், மரியாதைக்குரிய துணை மேயர் அவர்களையும் மற்றும் அனைத்து அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், காவல்துறை மற்றும் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் வருகை புரிந்துள்ள மாவட்ட ஊராட்சி பெருந்தலைவர் அவர்களையும் உள்ளிட்ட அனைத்து பெரியவர்களையும் வருக வருக என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாபெரும் புத்தக திருவிழாவின் நிறைவு விழாவில் கலந்து கொண்டுள்ள முக்கிய பிரமுகர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இந்த புத்தக திருவிழாவை கோட்டை மைதானத்திலே நடத்த வேண்டும் என பெருமுயற்சி எடுத்து சீரோடும் சிறப்போடும் இந்த புத்தக விழாவை ஏற்பாடு செய்த நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு மாவட்ட நூலக அலுவலர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து மதிப்பிற்குரிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து மதிப்பிற்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து மதிப்பிற்குரிய மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து வேலூர் மாநகராட்சி துணை மேயர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மருத்துவர் தில்லைவாணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மாநகராட்சி துணை மேயர் அவர்களை நிறைவு விழாவின் வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய தமிழக அரசின் சார்பில் நம்முடைய மாவட்டத்தில் கடந்த 22ஆம் தேதி இந்த புத்தக கண்காட்சி சிறும் சிறப்பாக திறந்து வைத்து இன்று நிறைவு பெறுகிறது. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்தின் செயலாளரும் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, வேலூர் மாநகர கழகத்தின் செயலாளர் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களே, அனைவரையும் வரவேற்ற பிடிஓ சார் அவர்களே மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களே மற்றும் இருந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய இந்த கண்காட்சி உங்களுக்கே தெரியும், சென்னையில் மட்டும் நடந்து கொண்டிருந்தது. இந்த 3 ஆண்டு காலமாக தொடர்ந்து வேலூரில் சிறப்பாக இங்கு இந்த கண்காட்சியை நடத்தி நம்முடைய மாவட்ட நிர்வாகம் சார்பாக நடத்தி வருகிறார்கள். இந்த 4 நாள் 5 நாள் இந்த ஒரு வார காலமாக இந்த புத்தக கண்காட்சி சீரும் சிறப்புமாக நல்ல பொதுமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நல்லபடியாக பயன்பட்டிருக்கிறது. அதற்காக மீண்டும் ஒரு இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய தமிழக அரசின் சார்பில் எந்த ஒரு திட்டமானாலும் சரி மக்களை சென்றடைய வேண்டும் என்றதுக்காக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தினம் தினம் இந்த தமிழக மக்களுக்காக இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அனைத்து திட்டங்களும் இந்த பொதுமக்களுக்கு போய் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலும் இது பண்ணுகிறார். நேற்று கூட மண்ணின் மைந்தர் அவர்கள் இந்த புத்தக கண்காட்சி வந்து பார்வையிட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவருக்கு நேரம் போதாத காரணத்தினால் இன்றும் அவர் இந்த கலந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் வந்து இந்த மாவட்டத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் சரி, அதுவும் குறிப்பாக புத்தகம் வாசிப்பதில் அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நல்ல ஒரு இது. ஆகையால் அவர் நேற்று இந்த புத்தக கண்காட்சி நேற்று வருவதாக இருந்தது. அது இன்னைக்கு சென்னையில் வேறு ஒரு காரணமாக சென்று விட்டார். ஆனால் இந்த அரசாங்கம் நித்தம் நித்தம் இந்த பொதுமக்களுக்காகவும் மாணவ செல்வங்களுக்காகவும் இந்த அரசு செயல்பட்டு கொண்டது. நீங்கள் அனைவரும் இந்த அரசுக்கு உறுதியாக இருக்க வேண்டும் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.